இப்போ இறால் தொக்கு, இதுவும் நீங்கள் ஊறுகாய் மாதிரி தான், கொஞ்சம் சின்ன சிம்பிளாக இருக்கும். இது பல ஐட்டம் இருக்குது. ரெகுலர் ஐட்டம் உங்களுக்கு செய்ய தெரியும். அதில் மிளகாப்பொடி, மஞ்சள் பொடி, தனியா பொடி எல்லாம் போட்டு. ஸோ இறால் தொக்கு இது ஃபாரின் மெத்தடில் செய்கிறேன். அவசர டென் மினிட்ஸ் ரெடியாக உரிச்ச இறால் இருக்குது கடையில் வாங்கிட்டு வாங்க. வெங்காயத்தை பேஸ்ட் பண்ணிக்கிங்க. ஃபைவ் மினிட் டூ மினிட்ஸ் வெங்காயம் பேஸ்ட் பண்ணுறது. நீங்கள் தோலோடு போட்டு பேஸ்ட் பண்ணிங்கன்னா வெங்காயம் உரிக்க வேண்டாம். தோலோடு பேஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த லிக்விடு மட்டும் எடுத்துக்கோங்க. அது ஏன்னா மீதியை ஃபில்ட்ரு பண்ணி அந்த குப்பையில் போட்டுருங்க. அந்த எசன்ஸ் தான் நமக்கு தேவை. அடுத்து இஞ்சி பூண்டு, அடுத்து தக்காளி, அப்புறம் பச்சை மிளகா. மேக்ஸிமம் சீனியர் சிட்டிசனுக்கு பச்சை மிளகா தான் யூஸ் பண்ணுவேன், காஞ்ச மிளகா யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ பச்சை மிளகா மட்டும் மேக்ஸிமம் நேச்சுரல் ஃப்ளேவராக யூஸ் பண்ணுவேன். ட்ரை பண்ண மாட்டேன். ட்ரை சில்லி யூஸ் பண்ண மாட்டேன். தனியாத்தூள் யூஸ் பண்ணலை, மல்லி மல்லி தனியாத்தூள், அது மாதிரி புளி யூஸ் பண்ணல. நிறைய இன்க்ரீடியன்ஸை வந்து பேஸ்ட்டாக போட்டுக்கலாம். பட் நான் எதுவுமே போடல. ஏன்னா எனக்கு தேவை இறால், உரப்புக்கு பச்சை மிளகா, ஃபினிஷிங்க்கு டைலூஷன் பண்ணு, ரீஃபினிஷிங் பாடி ஃபினிஷிங்க்கு வெங்காயம், புளிப்புக்கு தக்காளி, இஞ்சி பூண்டு டைஜஷன். ஸோ ஒரு நாலஞ்சு இன்க்ரீடியன்ட். ஒன் இது பேசிக்கு இறால், அதுக்கு இதான் one two three four five five ingredients with சால்ட்டை வச்சு ஒரு நேச்சுரல் ஃப்ளேவரில் ஒரு ஃபாரின் டிஷ் மாதிரி இதை நான் கொண்டு வரேன். குயிக் வந்தவுடனே தொட்டுக்கிறதுக்கு இது இருக்கும். அதுக்கு மசாலா போட்டு அதை போட்டு ரெண்டு நாளைக்கு வச்சுக்கிறத அப்படியே சாப்பிட்டுடலாம். இதுவும் சீனியர் சிட்டிசன் சாப்பிட்டா எந்த ப்ராப்ளம் வராது. ஸோ அசம்பிள் பண்ணியாச்சு. ப்ராசஸ் ப்ராசஸ் ஸ்டார்ட்டு. இதில் பெருஞ்சீரகம், சோம்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மினுமினுப்பு இருக்கும், வாயில் முண முணன்னு பொட்டுக்கடலை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது தக்காளி, இது கருவேப்பிலை நல்லா வதக்கணும். நல்லெண்ணெயில் ஊற்றிக்கலாம். ட்ரை பண்ணணும். வெங்காயம் அப்படியே போட்டால் அந்த இறாலுக்குள்ளே டைஜஷன் ஆகாது. எவ்வளோ ட்ரிப்பு நீங்கள் செஞ்சுருப்பீங்க. இது வந்து என்னுடைய ஸ்டைல். நான் இஞ்சி பூண்டு அரைச்சி ஆக்சுவலி இதை லிக்விட் மட்டும் தான் சேர்ப்பேன். இப்போ உங்களுக்கு இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டு வெங்காயம், பச்சை மிளகா, பச்சை மிளகா ஃப்ளேவராக சேர்த்துக்கிறேன். காரம் இந்த காரம் போதும். ஒரு நாலு மிளகா போடுங்க. நாலு மிளகா காரம் அப்படியே நல்லா தூக்கும். இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா காரத்தோடு சேர்ந்து இஞ்சி பூண்டு டைஜஷன் ஆகி அருமையாக இருக்குது பாருங்க. சோம்பு உள்ளே நல்லா வேகிறான் பாருங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விடுங்க.
லைட்டாக மஞ்சத்தூள், லைட்டாக கலருக்காக, ஆன்டிபயோட்டிக்காக. எப்போதுமே குடலில் மஞ்சத்தூள் கலந்தால் நல்லது, அதை வந்து சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். இது சின்ன டிஷ்ஷு. இது வந்து டிஎஸ்ஆர் டிஷ்ஷுன்னே வச்சுக்கலாம். ஒரு சில டிஷ்ஷு வந்து டிஎஸ்ஆர் வந்து காம்பினேஷன் சேஞ்ச் பண்ணுவேன். அதுக்காக என்னுடைய நேச்சுரல் ஃப்ளவர்ஸ் நிறையா இருக்கும். ஏன்னா பச்சை மிளகாங்கிறது நேச்சுரல் ஃப்ளவர்ஸ். பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், நல்லா வேகட்டும். இறால் ரெடியாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு வந்து ப்ரௌனிஷாக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ப்ரௌன் கலர் வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு இது ஆக்சுவலி வதங்கும் போது இது இது வேகும். அடுத்த ஸ்டெப்பு இந்த பச்சை வாடை போய் அந்த ஒரிஜினல் ஃப்ளேவர்ஸோட இந்த இறால், இந்த இறால் இறால் இந்த இறால் அடுத்து தக்காளி பேஸ்ட்டு. நீங்கள் பத்தலைன்னா இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஹோம்மேடு டொமேட்டோ பொடி. தக்காளி வந்து வதக்க முடியாதவங்க, பட் நான் இதில் போட்டுருக்கேன். நேச்சுரல், மேக்ஸிமம் நேச்சுரல். பத்தாவதுக்கு ரெடிமேடு. ரெடிமேடு எப்போதுமே ஆர்டிஃபிஷியல். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அதில் நம்ம சத்தை எதிர்பார்க்க முடியும். நேச்சுரலில் சிக்ஸ்டி பர்சன்ட், பத்து பர்சன்ட் தான் வித்தியாசம். ஏன்னா எல்லாம் இந்த காலத்தில் செயற்கை முறை விவசாயம், அதனால் எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் கிடைக்கிது இன்க்ரீடியன்ட் சொல்ல முடியாது. So sixty percent for fresh, fifty percent for readymade. இறால் தொக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். இப்போ ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும் ரெண்டு டிஷ்ஷுக்கு. கலருக்காக தான் இந்த ஃபாரின் டிஷ்ஷெல்லாம் கலர் வேறு, மலேசியாலாம் அதுக்கு தான் இந்த டொமேட்டோ சட்னி. அது வந்து ஃப்ளேவர்ஸ் வந்து நேச்சுரல் ஃப்ளேவர்ஸ் தான் எடுப்பாங்க. கிண்டு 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 கிண்டு. இந்த கிரண் மேடம் டாப் குக்கு டூ குக்கில் சொல்லுவாங்க, கிண்டு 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 கிண்டு. அழகான தமிழ் கற்றுக்குறாங்க பாருங்க, அழகாக இருக்குது. இப்போ இதில் வந்து நான் சீனியர் சிட்டிசனாக பண்ணணும்னு நினச்சேன். பட் அதுக்கான டேஸ்ட்டு சுத்தமாக வரல. அந்த ஃப்ளேவர்ஸு வேறு ஏதாவது சேர்த்துக்கணும். அதுக்காக கொஞ்சம் மிளகாத்தூளும் கொஞ்சம் இது காஷ்மீர் மிளகாத்தூளும் ஒரு மாங்காய் போட்டுக்கிட்டேன் ஃப்ளேவர்ஸ்க்காக. புளிப்புக்கு மாங்காய், உரப்புக்கு இது கொஞ்சம். ஏன்னா கவிச்ச கவிச்சேன்னா நான்வெஜ்ஜுக்கு வந்து எப்போதுமே காரம் சாரமாக கொஞ்சமாவது வேணும். அந்த டிஷ்பி வந்து வேறு ஏதாவது இன்க்ரீடியன்ஸை சேர்த்து பண்ணுறேன், அவ்வளோதான். இந்த இறாலுக்கு கம்பல்சரி பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன், உரப்பு பத்தலை, அதனால் சில்லி பவுடரும் கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுடரும் சேர்த்துருக்கேன். இறால் கிரேவி.
இது எல்லாரும் சாப்பிட்லாம். சீனியர் சிட்டிசனுக்கு பார்த்து கொடுங்க, ஏன்னா உரப்பு கலந்துருக்கேன். ஆனால் இது என் பையன் வந்து உரப்பு இல்லாமல் சாப்பிட மாட்டான், நானும் எங்கள் ஒய்ஃபும் உரப்பு இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. நான் சாப்பிட்ருவேன் எப்படியோ, எனக்கு உயிர் தான் முக்கியம். சுவை நெக்ஸ்ட்டு, உயிர் மஸ்ட்டு, அவ்வளோதான். இதில் அந்த இறால் வந்து வேகுது பாருங்கள். நல்லா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, அப்புறம் கருவேப்பிலை, சோம்பு, மிளகாத்தூள், கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூள் ரெண்டும் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். அப்படியே இதில் வேவார் ஐயா. ஒரு டென் மினிட்ஸ் வந்தோடனே இறக்கிருங்க. இப்போ இது வந்து முடிச்சிட்டாரு. இன்றைக்கி கொள்ளு கேபேஜ் சாம்பார் குழம்பு. சாம்பாரை சொல்ல மாட்டேன், ஏன்னா சாம்பார் போட்டால் உங்களுக்கு பருப்பு போட்டிருக்கணும். பருப்பு போடாமலே இந்த சுவையை கொண்டு வந்துட்டேன். இதில் அடுத்த ட்ரிப்பு அதுக்கு வேறு ஏதாவது ஃப்ளேவர்ஸ் வந்து கீரைகள் சேர்க்கணும். கீரைகளோ இல்லை பசுமையான ஒன்று ட்ரையல் பண்ணி பார்க்கணும். இப்படி ட்ரையல் பண்ணி ட்ரையல் பண்ணி தான் ரெசிபி. அந்த காலத்துலலாம் படிக்கலை, இது மாதிரி செஞ்சு செஞ்சு பார்த்தாங்க, அது நல்லா வந்துச்சு. வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. வெந்துருச்சுனால அந்த இறாலோட ஃப்ளேவர்ஸில் இந்த மசாலா ஃப்ளேவர்ஸ் வந்து டைலூட் ஆகணும். அது வந்து இறால் குழம்புன்னு சொல்லலாம், அது இறால் தொக்குன்னு சொல்லலாம். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷேரிங் சப்ஸ்கிரைப்ஷன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா மக்கள் பார்ப்பாங்க, ச ரசிப்பாங்க, ருசிப்பாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. எனக்கு ஹாப்பியாக இருக்கணும். விதவிதமான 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 டிஷ்ஷை உங்கள் Tsr don don star அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கேன், போட்டுக்கிட்டே, அதாவது தந்துக்கிட்டே இருக்கேன். நீங்கள் எனக்கு செய்ய வேண்டியது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணணும், அவ்வளோதான். இதில் வந்து ஒன்றே ஒன்று ஆர்டிஃபிஷியல் என்னென்னா, ஆர்டிஃபிஷியல் சொல்ல மாட்டேன், ட்ரைடு சில்லியும் காஷ்மீர் ட்ரைடு சில்லியும் தான் ஆர்டிஃபிஷியல். அதாவது காய வச்சது, ட்ரை பண்ணது. மிச்ச வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, இறால் எல்லாமே ஈரப்பதம் உள்ளது. இந்த ஈரப்பதம் உள்ளதை சமைச்சு சாப்பிட்றோம். ஓகே, என்ன ஒரு டைலூஷன். அப்படி இது குழம்புக்கு சா குழம்பு வந்து இட்லிக்கு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம், ஆபத்துக்கு சாப்பிட்லாம், ஆப்பத்துக்கு சாப்பிட்லாம், அப்புறம் ஆபத்துக்கு சாப்பிட்லான்னு வந்துருச்சு, ஆப்பத்துக்கு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், கொள்ளு சாதம், எள்ளு சாதம், அனைத்து சாதங்களுக்கும் சூப்பர் இறால் தொக்கு சாப்பிடுங்க, ஜமாயிங்க. ஓகே, இதெல்லாம் டாப் குக்கு டூப் குக்கு கொண்டு கொடுத்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. அதில் செஞ்சு செஞ்சு பெரிய பெரிய டிஷ்ஷெல்லாம் செஞ்சேன். நாட்டுக்கோழி வருவான் வரும் வருவோம், நாட்டுக்கோழி குழம்பு, மட்டன் குழம்பு, இன்னும் விதவிதமான செஞ்சேன். இந்த இதில் வந்து அவ்வளோதான் என்னால் முடிஞ்சுது. அடுத்த சீசன் அடுத்த சீசனில் குக்கிங் ப்ளஸ் உங்களுக்கு அருமையாக வந்துச்சு பாருங்க. அவ்வளோதான், அப்படியே உடைவான் பாருங்கள். என்ன டைலூஷன், கருவேப்பிலை அப்படி கருகி அந்த ஃப்ளேவர்ஸ் அதுக்குள்ளே ஓடிடுச்சு. ஸோ நான் இறால் தொக்கு ரெடி, கதம்ப சாம்பார் ரெடி, நாட்டு கொள்ளு குழம்பு ரெடி. இதை வச்சுக்கிட்டு நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். தேர்ட்டி டு அறுபது சாப்பிடுங்கோ. இது வந்து அறுபது டு நூறு சாப்பிடுங்கோ, ரசிங்கோ. உங்களுக்கு சுகர் வேணும்னா ஸ்டீவியா போட்டுக்கோங்க. Okay, bye.